அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா 82ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க. தலைமுடி விருது என்னும் இரு பொருள்களை குறிக்கும் சொல்லை தேர்வு செய்க. தலைமுடி விருது, இந்த இரண்டு பொருள்களை குறிக்கும் சொல்லை தேர்வு செய்க. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா குஞ்சி என்பது சரியான விடை. அயற்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. அவயம். அவயம் என்பது எதை குறிக்கும்? தூய தமிழ் சொல்ல ஆப்ஷனில் பாருங்க. அவயம் என்பது ஆப்ஷனில் உறுப்பை குறிக்கும் சொல்லாகும். பிரித்தெழுதுக. சொன்மாலை, இதை நம்ம எப்படி பிரித்தெழுதுவோம்? சொன்மாலை ஆப்ஷனில் இது வந்து பார்த்திங்கன்னா சொன்மாலைன்னு வராது, சொல் கூட்டல் மாலை என்பது சரியான விடை. பொறுத்துக, ஓரெழுத்து ஒரு மொழி கொடுத்து. கூனா எதை குறிக்கும்? தே, பை, யா. இப்படி ஆப்ஷனில் பாருங்க. கூ என்பது ஆப்ஷனில் பூமி, தே என்பது கடவுளை குறிக்கும், பை என்பது இளமை, யா என்பது அகலத்தை குறிக்கும். ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. அகர வரிசைப்படி சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக. நாமம், குன்று, கமலம், கவிகை, நாளம். இதில் சரியான அகரவரிசையில் அமைந்த தொடர் எது? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா காவரிசையில் கமலம், கவிகை, குன்று, நாளம், நாமம் என்பது ஆப்ஷன் பி வந்து சரியான அகரவரிசை. தொன்மை கூட்டல் கவின், இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? தொன்மை கூட்டல் கவின். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தொல் கவின் என்பது சரியான சேர்த்தெழுதப்பட்ட சொல்லாகும். பின்வரும் சொற்களில் வேற்றுநிலை மெய்மயக்கமாக வந்துள்ளது எது? மெய்மயக்கம்னா அதை சார்ந்த சொல் வரும். இதில் அச்சம், இத்து தா சாத்தன், இப்பு பா கப்பம், இதெல்லாம் வந்து மெய்மயக்கமாக வருது. இதில் தேர்தல் என்பது வேற்றுநிலை மெய்மயக்கமாக வந்த சொல்லாகும். மலரின் 7 நிலைகளில் அடங்காத ஒன்றை தேர்வு செய்க.
வி, அரும்பு, மொட்டு, மலர், அலர், செம்மல் அப்படின்னு வரும். இதில் பொட்டு என்பது மலரின் 7 நிலைகளில் ஒன்று கிடையாது. பிரித்தெழுதுக. பூட்டுங்கதவு. இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? பூட்டுங்கதவு. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பூட்டும் கூட்டல் கதவு என்பது சரியான விடை. பறந்தது பசப்பு. இவ்வினைமுற்று தொடரில் இடம்பெற்றுள்ள பெயரின் வகையை கண்டறிக. பறந்தது பசப்பு. இதில் வந்து பொருளை நான் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வெளுத்து போச்சு அப்படிங்கிற மாதிரி பொருள்படும். அந்த நிறம் வந்து மங்கிருச்சு. பறந்தது பசப்பு என்பது என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா குணப்பெயரை குறிப்பதாகும். கேணம் என்பது பொதுவாக எந்த எழுத்தை குறிக்க பயன்படுகிறது? நான் அதில் அகேனம் அப்படின்னு பார்த்துருப்போம். அது எந்த எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்தை குறிப்பது. தவறாக பொருந்தியுள்ள இணையை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷனில் எது வந்து தவறாக பொருந்தியுள்ளது? இதில் புணரி நாளை, முனைனா மிகுதி, என்குனா கரடி, தூணம். இதில் வந்து பார்த்திங்கன்னா துன்பம், வருத்தம் அப்படின்னு தான் பொருள்படும் தூணம்ங்கிறது. இதுதான் வந்து தவறான இணையாகும். கூற்று காரணம். இவன் அவன் இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இது சரி. காரணம், சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு தான் வரும். புறச்சுட்டு என்பது தவறான ஒன்று. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு என்பது சரியான விடை. கேளானை தொழிற்பெயரின் விகுதியை கண்டறிக. இது நம்ம கேளானை, இது விகுதி என்ன வரும்? ஆணை என்பது சரியான விகுதியாகும். தவறாக பொருந்தியுள்ள ஒருமை பன்மை இணையை கண்டறிக. இதில் வண்டு, வண்டுகள், தோப்பு, தோப்புகள், தெரு, தெருக்கள், கருத்து, கருத்துகள் அப்படின்னு வரும். கருத்துக்கள் என்பது தவறான ஒருமைப்பன்மை இணை. கருத்துன்னா கருத்துகள், கருத்துக்கள் அப்படிங்கிறது தவறான இணையாகும். அடுத்த ஒன்று காளி என்பது எதை குறிக்கும்? உள், கள்ளி, புழுகு. ஆப்ஷனில் பாருங்க, காளி என்பது உறுதியை குறிக்கும், உள் என்பது தேங்காய் உரிக்கும் கருவி, கள்ளி ஆமையை குறிக்கும், புழுகு என்பது ஒரு வாசனை பண்ட வகையை குறிக்கும். இதற்கு ஆப்ஷன் டி வந்து சாரி ஆப்ஷன் பி வந்து சரியான விடையாகும்.
பின்வருவனவற்றில் எது ஒன்று வியங்கோள் வினைமுற்று விகுதி கிடையாது? அதில் தள்ளு, அம்மு இதெல்லாம் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனில் ஆள் என்பது வியங்கோள் வினைமுற்று விகுதி கிடையாது. Will will முறையே பொருள் என்ன? வில்லுன்னா எதை குறிக்கும்? வில் என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷனில் வில் என்பது ஒளி என்பதை குறிக்கும். வில் என்பது பேசுவதை குறிப்பதாகும். பொருத்தமான காலம் கண்டறிக. இதில் கொடுக்கப்பட்டதில் பொருத்தமான காலம் என்ன காலம்? மேடையில் பேசுகிறான் எதிர்காலம் தவறு. போட்டியில் வென்றார் நிகழ்காலம். தடுப்பூசி செலுத்தினேன் இறந்த காலம் என்பது சரியான ஒன்று. பள்ளிக்கு செல்வேன் இது எதிர்காலம் வரும். இதுதான் ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. அவனே செய்தான், சீதையே சிறந்தவள். இச்சொற்றொடரில் அமைந்துள்ள வினா எழுத்து மற்றும் அழுத்தம் தரும் எழுத்து என்ன? அவனே செய்தான், சீதையே சிறந்தவள். அப்போ நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், ஏ மற்றும் ஏ என்பது வினா எழுத்துக்களாக வரும். இதுதான் இந்த சொல்லில் அழுத்தம் தரும் எழுத்துக்களாகும். உண்டனை இதனுடைய இறந்த கால தெரிநிலை வினைமுற்று. உண்டனைங்கிறது எதிர்கால தெரிநிலை வினைமுற்றாக மாற்றுக. எதிர்காலம் அப்படிங்கிறப்ப இதில் வரும் பார்த்தீங்கன்னா உண்பை என்பது சரியான எதிர்கால தெரிநிலை வினைமுற்றாகும். குமரன் ஒரு யாத்ரிகன். அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க. யாத்ரிகன் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெருஞ்செலவினன் என்பதை குறிப்பது தான் யாத்ரிகன் என்பதாகும். எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க. தட்பம் இதனுடைய சரியான எதிர்ச்சொல் என்ன வரும்? கண்டிப்பாக வெப்பம் என்பது சரியான எதிர்ச்சொல். பின்வருவனவற்றுள் எது ஒன்று தொழிற்பெயர் விகுதி அல்ல? ஓ, இதுக்கு நான் மாற்றி சொல்லிட்டு இதில் தான் தள்ளு அல்லு இதெல்லாம் வரும். இதில் தொழிற்பெயர் விகுதி எது கிடையாதுன்னா தூ என்பது தொழிற்பெயர் விகுதி கிடையாது. தவறாக பொருந்தியுள்ள இணையை தேர்வு செய்க. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. பைனா பசுமை, மானா செல்வம், வானா தாவுது, வைங்கிறது வைக்கோல் அப்படின்னு குறிக்கும். ஒற்று என்பது தவறாக பொருந்தியுள்ள இணையாகும். கொடு மற்றும் அழி இது இரண்டு வினை சொற்களையும் சரியாக பொருந்தியுள்ள இணையை தேர்வு செய்க. இதில் அப்படியே ஆப்ஷனில் அப்படியே பாருங்க.
இதில் வங்கியில் மேலாளர் கடன் கொடுத்தார், குமணன் பெருஞ்சாத்தனாருக்கு பொருள் அளித்தான் என்பதுதான் சரியான ஒன்றாகும். இதில் கடன் அளித்தார் கொடுத்தான்னு மாற்றி வந்திருக்குது. இதே மாதிரி அழி கொடுங்கிறது மாறி வந்திருக்கு. விண்ணப்பம் கொடுத்தேன், மேலாளர் எனக்கு கடன் அளித்தார். இதில் வங்கியின் மேலாளர் கடன் கொடுத்தார், குமணன் பெருஞ்சாத்தனாருக்கு பொருள் அளித்தான் என்பது சரியான விடையாகும். மாறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம், புறநானூறு என்பது மாறுபட்ட ஒன்றாகும். பின்வரும் இணைகளில் சரியாக பொருந்தியுள்ள இணை எது? இதில் மெய் மயக்கம், பொய் மலர், இதெல்லாம் இரண்டு மற்றும் சரியாக பொருந்தியுள்ளது. மெய் நாணம் என்பது அதில் ஆப்ஷன் பி தான் சரியாக பொருந்தியுள்ள இணையாகும். எந்த எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாக அமைந்துள்ளது? அது எந்த எழுத்துக்கள்? பசடதபர, நமன நமன, எரள வழல. இதில் வந்து பார்த்திங்கன்னா இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாக அமைந்துள்ளது என்பது சரியான ஒன்று. கடைசி ஒன்று, சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை. இணைப்பு சொல் என்ன வரும்? நான் குழப்பத்துடன் பார்த்தேன், அதனால் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். அதனால் என்பது சரியான இணைப்பு சொல். ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்தீங்கன்னா ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.